வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாளைக்கு தை அமாவாசைங்க. நிறைய அமாவாசை வருது மாதம் மாதம். எல்லா அமாவாசையிலும் தொடர்ந்து அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்ய தவறினால், நீங்கள் திதி கொடுக்க தவறினாலும் இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் திதி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, மகால அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை நம்ம தவற விட்டு திதி கொடுக்க மறந்தால் இன்றைய தினங்களில் வந்து நீங்கள் முன்னோர்களை நினைத்து திதி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. நாளைக்கு பிறக்கும் தை அமாவாசை முன்னோர் வழிபாடுக்கு உகந்த நாள். வீட்டிலே வந்து நீங்கள் திதி கொடுக்கலாங்க. அந்த மாதிரி திதி கொடுக்க முடியாதவங்க வந்து நிறையா ஆத்தங்கரை இருக்கிற கோவில்கள், குளம் இருக்கிற கோவிலில் வந்து திதி கொடுக்குறாங்க. அதில் நிறைய பேர் வந்து ஒரு பேட்ச் பேட்சாக உட்கார வச்சு திதி கொடுக்குறாங்க. அதில் கட்டணம் வந்து குறைவாக வசூலிக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட திதி கொடுக்கலாம். வீட்டிலேயே நீங்கள் வந்து சாதா மாதம் வரும் அமாவாசை தினத்தில் நீங்கள் வீட்டிலேயே அவங்களுக்கு வந்து அவங்கள நினச்சி படையல் போட்டு வழிபாடும் செய்யலாம். இந்த வருகின்ற தை அமாவாசை நாளைய தினம் ஒரு சிறப்பான தினம். அன்றைய தினம் வாசல் தெளிச்சிங்கன்னா கோலம் போடாதீங்க. அந்த தவறை மட்டும் எப்பவுமே நீங்கள் செய்யாதீங்க. வெறுமனை வாசல் தெளித்து விட்டுருங்க. திதி கொடுக்குறதா இருந்தால் வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு திதிக்குரிய பொருட்களை வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஐயர் யாராவது ஏற்பாடு பண்ணி வீட்டிலையே வந்து திதி கொடுக்கலாம். எங்கெங்கேயோ ஊருங்களில் போய் கடலில் காசி அந்த மாதிரி ராமேஸ்வரம் அங்கெல்லாம் போய் கொடுக்குறீங்க. ஆனால் வந்து திதி வந்து வீட்டில் கொடுப்பது இன்னமும் சிறப்பாக கருதப்படுகின்றது. நம்ம முன்னோரை நினச்சி நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வதனால் ஸ்ரீ மகாவிஷ்ணு, சிவபெருமான் அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கூடி வரும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் தள்ளி போடுறது எல்லாமே சிறப்பாக கூடி வரும். கடன் வந்து அடையும். நமக்கு வியாபாரம் சிறக்கும். முன்னோர்கள் வழிபாடு சாதாரணமாக விட்டுறாதீங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக வேணுங்க. அந்த தர்ப்பணம் செய்யும் பொழுது அவங்க பிண்டம் வைப்பாங்க. அந்த பிண்டம் வந்து அவங்க வந்து இப்போ இறந்த உடனே அவங்க யம தர்மராஜாவிடம் போக முடியாது, யம தர்மரிடம் போக முடியாது. இறந்து அவங்க வந்து 7 லோகம் கடந்து அவங்க வந்து யம தர்மராஜாவிடம் போகணுன்னா ஒரு வருட காலம் ஆகும். நம்ம வைக்கிற அந்த பிண்டம் தான் நம்மளோட முன்னோர்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்து உணவு. அதனால தான் அந்த பிண்டம் வைக்கும் பொழுது அவங்க வந்து மனம் மகிழும். அவங்க பசி இல்லாமல் எந்தவித தடையும் இல்லாமல் அவங்க போவாங்க. எள்ளு தண்ணி தெளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பிண்டம் வைக்கிறது அதுதான் அவங்களுக்கு உணவு. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு அந்த நம்ம ஐயரை வச்சு வீட்டில் வச்சு செய்கிறோம், அந்த திதி கொடுக்குறோம் இல்லைங்களா, அது வந்து அவங்க மனம் குளிரும், நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்காம விட்டுட்டோம்னா அவங்க வந்து போகிற பாதையில் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. கரடு முரடாக நம் பாதையை அவங்க கடந்து போகிறது மட்டும் இல்லை, பசியால் ரொம்பவே அவங்க கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அப்போ வந்து தன்னுடைய குழந்தையாகட்டும் பேரன் பேத்தி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த பசியின் கொடுமையினால் அவங்க வந்து சபிப்பாங்க. அவங்க வந்து மனம் உருகி, நம்ம பையன் நம்மளை பார்க்கலையே, நம்ம நம்ம குடும்ப உறுப்பினர் வந்து நம்மளை பற்றி நினைக்கலையேன்னு சொல்லிட்டு அவங்க மனம் வருத்தப்பட்டு நொந்து அவங்க சபிப்பாங்கன்று சொல்லப்படுகிறது. அவங்க மனம் குளிர அவங்க வந்து போகிற வழி வந்து இடையூறு இல்லாமல் போகிறதுக்கு தான் அந்த முன்னோர்கள் நினைத்து திதி கொடுக்கறது. திதி கொடுப்பதனால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும், தெய்வத்தோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் நம்ம குல தெய்வமோ மற்ற இஷ்ட தெய்வங்களையும் வணங்கினாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தாதான் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பது மட்டும் இல்லை, தெய்வத்தை வணங்கினால் நமக்கு தங்கு தடையின்றி நம்ம பிரார்த்தனையெல்லாம் நமக்கு கை கொடுங்க. என்னதான் நம்ம தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிடுறோம், எனக்கு வந்து என்னோட பிரச்சனை தீரவே இல்லையே, என் கடன் தீரவே இல்லையே, நீங்கள் மன நொந்தாலும் அதற்கு காரணம் பித்ருக்களுக்கு நீங்கள் வந்து திதி கொடுக்காததே காரணம். பித்ருக்களுக்கு திதி கொடுக்கும்போது 3 தலைமுறை சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நான் 6 தலைமுறை சொல்லி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. நாளைக்கு தை அமாவாசை பித்ருக்களுக்கு, அதாவது நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை சமைத்து எல்லா காய்கறியும் போட்டு உணவுகளை சமைத்து அவங்களுக்கு படையல் போட்டு அந்த படையலை காக்காவுக்கு வச்சு காக்கா சாப்பிட்டதும் மற்றவர்கள் அதற்கு உரிமையானவர்கள் மகன் அவங்க வந்து சாப்பிடலாம். காக்கா வந்து முன்னோர்களின் வந்து காக்கா ரூபத்தில் வந்து அவங்க வந்து சாப்பிட்றதா சொல்லப்படுகின்றது. அதனால் நாளைக்கு தை அமாவாசை கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. திதி கொடுக்க முடியலைன்னா கோவிலில் போய் திதி கொடுங்க. வீட்டில் வந்து அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து படையல் போட்டு காக்காக்கு வச்சு சுத்தமாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக அவங்களோட பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக கைகூடும். சூரிய உதயத்திற்கு பின்பும், அதாவது திதி அமாவாசை திதி முடிவதற்கு முன்னாடி நம்ம வந்து திதி கொடுக்கணும். அமாவாசை திதி முடிவதற்குள் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்ல.